ஏசியன் கப்பை வாங்காம போனதுக்கு ரொம்பவே வருத்தப்படுவீங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாரு அப்படின்றத பத்தியும் பார்ப்போம். சூர்யா பாத்தீங்கன்னா தக் ரிப்ளை கொடுத்திருக்காரு. ஹர்திக் பாண்டியா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா விலகி இருக்காரு. ரீப்ளேஸ் பண்றா யார் வருவா? சுப்மன் கில் பிரின்ஸ் அடித்த ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகுது. தொடர்ந்து நம்ம நிறைய அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஏசியன் கப் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கே குறையாவே இருக்கு. இந்த கப்பை மட்டும் கையில வாங்கிட்டு அந்த ஒரு செலிப்ரேஷன் மட்டும் பண்ணியிருந்தா என்ன மாதிரி இருந்திருக்கும்டா அப்படின்ற மாதிரி நம்மளுக்குமே கொஞ்சம் வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே. சாம்பியன்ஸ் ட்ராஃபில எல்லா மேட்சும் வின்னு, வேர்ல்டு கப்லயும் பாத்தீங்கன்னா எல்லா மேட்சும் வின்னு. இப்போ பாத்தீங்கன்னா ஏசியன் கப்ல ஏழு மேட்சுமே வின்னு. டோட்டலா சொல்ல போனா வாஷ் அவுட் பண்ணிட்டு வேற லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்திய அணி டீம் கொடுத்துருக்காங்க. அது அபிஷேக் சர்மா டோர்னமாவை இந்த இதுலயே பாத்தீங்கன்னா டோர்னமெண்ட்லேயே வந்து அதிக ரன் அடிச்ச பிளேயர் அவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு இதையுமே வாங்கியிருந்தாரு. குல்தீப் யாதவ் அதிக விக்கெட் டேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வாங்கியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு அந்த கோப்பையை கையில வாங்க முடியலையே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்திய அணி ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு வருத்தமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முன்னாள் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சோயப் மாலிக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு நீங்க ரொம்பவே வருத்தப்படுவீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு பார்க்கும்போது இந்த கப்பை கையில வச்சுட்டு ஒரு புகைப்படம் இருக்குது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த இடத்துல நீங்க வாங்கியிருக்கலாம். அதனால வந்து பிற்காலத்துல வந்து இதை நினைச்சு வந்து ரொம்பவே நீங்க வருத்தப்படுவீங்க. அது நீங்க செஞ்ச தப்பு, அந்த இடத்துல நீங்க கப்பை வாங்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. வாஸ்தவமான பேச்சு தான். ஆனா இதுக்கு சூர்யா என்ன தக்கு ரிப்ளை கொடுத்திருக்காரு அப்படின்னா, நாங்க ஒன்றும் கப்பை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லவே கிடையாது. நாங்க வாங்குறேன்னு சொல்லிட்டு தான் அங்கேயே போன் விளாண்டுட்டு படுத்திருந்தோம். புல்லெல்லாம் த பயலுக்கெல்லாம் நோண்டிக்கிட்டு இங்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எங்கிட்ட ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தோம். இவங்க வந்து கப்பை வேற யார்ட்டையும் கொடுத்துட்டு எங்கள்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை மணி நேரமா நாங்க காத்திருந்தோம். ஆனா கடைசியில பார்க்கும்போது கப்பு எடுத்துட்டு அவங்களே அலையக்கா போயிட்டாங்க. அதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. கப்புக்காக தான் நாங்க வெயிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது அவரே ஒரு அன் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் தான். கப்பை வந்து வேற யார் கையிலும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் அவருமே எதிர்பார்த்தாரு. ஆனா ஃபைனல் நடந்ததே வேற அப்படின்ற மாதிரி அவங்க கப்பை வந்து கையோடு எடுத்துட்டு போயிட்டாங்க. திரும்பி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் டெய்லி நான் ஒரு அப்டேட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே நான் காத்திருக்கேன். இப்போ கப்பு நம்ம சைடு வந்துருச்சு, எடுத்துட்டு வந்துட்டாங்க, நம்ம சைடு ஹேண்ட் அவுட் பண்ணிட்டாங்க, செலிப்ரேஷன் இருக்கு, அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நானுமே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா வந்து கடைசியில் நடக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும், கன்ஃபார்ம் நடக்கும். நம்மள்ட்ட கப்பு வந்துடும், என்ன கொஞ்சம் போஸ்ட்போண்ட் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா அவர்கள் இந்த ஏசியன் கப் வந்து அவருக்கு நல்லா அமைஞ்சிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில மேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுத்தாரு. பேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது பழைய ஹர்திக் பாண்டியாவா, பழைய அந்த மும்பை இந்தியன்ஸ்ல இருந்த ஹர்திக் பாண்டியாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. அப்படி ஒரு ஃபார்ம் வந்து கண்டிப்பா இல்லவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவு ஃபார்மே இல்லை, அந்த சரியா அமையவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு போட்டோவுமே கொடுத்திருந்தாரு கப்பே இல்லாம. அப்படி இருக்கும் போது அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து ஒரு சீரீஸ் நடக்க இருக்கு. ஆஹ் நம்ம இந்தியாவிலே நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல டெஸ்ட். அது முடிஞ்ச கையோட பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பாத்தீங்கன்னா டூர் போக இருக்காங்க. அதுல ஒன் டேக்கு வந்து பல மாதங்களுக்கு எடுத்து தெய்வத்தை பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலியும் ரோஹித் சர்மா நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து ரூல்ட் அவுட் ஆகுறாரு அப்படின்னு நியூஸ் தான் வந்திருக்கு. அவர் இன்ஜுரி காரணம் நல்லாவே உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு மாசம் கழிச்சு கண்டிப்பா கம்பேக் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி காத்திருக்கலாம். அவருக்கு மேல யார் ரீப்ளேஸ்மெண்ட் வருவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரு சஜஷன்ல இருக்கு. ஒன்னு சிவம் துபே, அப்படியே ஃபிட் ஆயிடுவாரு. என்ன லெஃப்ட் ஹேண்டு, மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஃபாஸ்ட் பவுலரு. அப்படியே பாத்தீங்கன்னா இவர் ரைட் ஹேண்டு, இவர் லெஃப்ட் ஹேண்டு. அது மட்டும் இல்லாம நிதிஷ்குமார் ரெட்டி அவரை வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். இவங்க யாரை கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கௌதம் அவர்களோட செல்ல பிள்ளையா இருக்கக்கூடிய ஹர்ஷித் ராணாவை கூட இந்த இடத்துல கொண்டு வரலாம். யாரா வேணா இருக்கலாம் தலைவா அப்படின்ற மாதிரி யாரா வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப்பு நடக்க இருக்கு. இதுல வந்து சுப்மன் கில்லுக்கு ஒரு ஜாக்பாட் இருக்கு அப்படின்றதுதான் வந்து பச்சி சொல்லுது. இப்பயே வந்து சமூக வலைதளங்களா இருக்கட்டும், இப்பையில இருந்து பிள்ளை எதுக்கு வளர்த்து விட்டு இருக்காங்க, வேர்ல்டு கப்புக்காக தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சூர்யாவோட கேப்டன்சி வந்து உண்மையிலேயே வந்து சூப்பராகவே இருக்கு. ரோஹிட்டோட கேப்டன்சியும் பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ரோஹிட்டோட கேப்டன்சி தான் நம்மளாம் எட்டி நின்று பாத்துக்க வேண்டியதான். தலைமை கடைசியில் முப்பத்தி நாலு ரன்னுக்கு முப்பத்தி நாலு பால் இருக்கு, அவனை முடிச்சு விட்றா அப்படின்னா தலைவன் முடிச்சு விட்டுருவாப்ல. அப்படிப்பட்ட ஒரு கேப்டன் அவரு. ரோஹித் சர்மா நம்ம சொல்லவே தேவையில்ல. அப்படி இருக்கும்போது ஃபியூச்சரை நோக்கி இவங்க வந்து இங்கிலாந்து சீரீஸ்க்கு ஃபிட்டே ஆகாத இடத்துல கூட ஃபிட் ஆகி சீரியஸை சமன் பண்ணிட்டு வந்தாங்க. இங்கேயும் பாருங்க, ஏசியன் கப்ல அழகா வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு ஓப்பனிங் பண்ணி வேற லெவல்ல கம்பேக் பண்ணி, கம்பேக் கிடையாது, வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. நீ அஞ்சாவது இறங்குறியா இல்ல பதினோராவது இறங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொண்டு வெளியில போட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏசியன் கப்ல ஒரு ஒன் பிப்டி கிட்ட எந்த இடத்துல இறங்கி விட்டாலும் வந்து சஞ்சு வந்து அடிச்சு கொடுத்துருக்காரு. ஒரு சில மேட்ச்ல வந்து பேட்டிங்கே அவருக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும்போது நல்ல தரமான பர்ஃபார்மன்ஸ். ஆனா ஓப்பனிங் வந்த சுப்மன் கில் என்னவோ பார்க்கும்போது நான் சொல்ல தேவையில்ல, அவரோட ரன்களை வந்து நான் முன்னாடியே ஒரு வீடியோ பார்த்தேன். ஏன்னா கீழே அந்த வீடியோ இருக்கும், ஏன்னா நீங்க செக் பண்ணி கூட பாத்துக்கோங்க. அதனால வந்து அப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு. வைஸ் கேப்டனா கூட போட்டிருந்தாங்க. இப்போ இவரை எந்த மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய வேர்ல்டு கப்புக்கு வந்து சுப்மன் கில்லோட தலைமையில தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த மக்களின் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர்லாம் என்ன ஆச்சுப்பா, அவர் அந்த A team B team local டீமுக்கு ஏதாச்சும் கேப்டன்சி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் போவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபியூச்சரை நோக்கி போகும்போது சுப்மன் கில் கையில தான் எல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி முன்னாள் கிரிக்கெட் வீரர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கப்பை வந்து வச்சு செலிப்ரேட் பண்ணாத வச்சு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய வேர்ல்டு கப்ல யார் கேப்டன்சி பண்ணா நல்லா இருக்கும்? ஏசியன் கப்ல வந்து நல்லா நிறைய பேர் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. உங்களோட மனம் கவர்ந்த வீரர்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அப்புறம் வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக பாத்தீங்கன்னா சீரீஸ் நடக்கிறதுக்கு ஒரு நாள் தான் கேப் இருக்கு. ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம ரிவ்யூ கண்டிப்பா பண்ணுவோம். தொடர்ந்து வீடியோக்கெல்லாம் போடுவோம். அதுக்கும் நீங்க வந்து தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அதுல எந்த அளவு ஈகரா வெயிட் பண்றீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.